அங்க போய் என்ன தங்கம் பண்றீங்க? ஆ? எப்படி அங்க போனீங்க? எப்படி போனீங்க? ஆ? உங்களுக்கு உருண்டு தான் போக தெரியுது, அப்படிதானே? ஆ, உருண்டு உருண்டு அந்த பக்கம் போயிட்டீங்களா? ம், சரி வாங்க அம்மாட்ட வாங்க. வாங்க, எறும்பு கடிக்கும், ஓடி வந்துருங்க அம்மாட்ட. பட்டு பட்டு அம்மாட்ட ஓடி வந்துருங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, வந்துருங்கடி, வாங்க. அப்படிதான் வா. ரெண்டு கையை அமுத்தி உண்ணி வா முன்னாடி. வாமா, எறும்பு கடிச்சிருமா, வாமா, என் செல்ல பிள்ளைல, வந்துருங்கம்மா, எறும்பு கடிச்சிரும். அப்படிதான் வா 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 வா. அம்மா தொடச்சுடுறவா, வாயெல்லாம் தொடச்சுடுற வா, வந்துடு வா. ஆ வாடி பட்டு, வெளியே போகாத, அங்கே போகக்கூடாது, இங்கே வா, அங்கே போகக்கூடாது. ஆ, அங்கே போகக்கூடாது, அம்மா இல்லாமல் நீ எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா சொல்கிறது? அம்மா இல்லை ஜாலின்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் நிற்கக்கூடாது. இங்கே பாரு.